வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
வீ.கவிகணேசன் MC தலைமையில் 12வது வட்டத்திற்கான மக்களுடன் முதல்வர் முகாம் நடைபெற்றது. மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் மூலம் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, ஊரக வளர்ச்சித்துறை, எரிசக்தித்துறை, தமிழ்நாடு மின்சார வாரியம், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, காவல்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, ஆதிதிராவிடர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை, கூட்டுறவுத்துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளுக்கான சிறப்பு முகாம் சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட திருவொற்றியூர் மண்டலத்திற்குட்பட்ட வார்டு வாரியாக நடைபெற்று வருகிறது. இந்த வகையில் சென்னை மாநகராட்சியின் 12வது வட்டத்திற்கு உட்பட்ட பகுதி மக்களுக்கான மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் இன்று 20.01.2024 திருவொற்றியூர் காலடிப்பேட்டை சாத்தாங்காடு நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள புனித பால் மேல்நிலைப் பள்ளியில் 12வது வட்ட செயலாளர் வீ. சதீஷ்குமார் முன்னிலையில் 12வது வட்ட மாமன்ற உறுப்பினர் வீ.கவி கணேசன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் தங்களின் துறை ரீதியான தேவைகளுக்கு விண்ணப்பம் வழங்கினர். இம்முகாமில் மனு கொடுக்க வருகை தந்த மாற்றுத்திறனாளி ஒருவரை ஆட்டோவிலிருந்து வீல் சேரில் அமர்ந்து செல்வதற்கு மாமன்ற உறுப்பினர் வீ.கவி கணேசன் உதவி செய்து மாற்றுத்திறனாளித்துறை டேபிளுக்கு அழைத்துச் சென்றார். மேலும் அரசு துறையின் அதிகாரிகளிடம் பொதுமக்கள் கொடுக்கும் புகார்கள் மற்றும் தேவைகளுக்கான விண்ணப்பத்தின் மீது உடனடியாக நிவாரணம் அளிக்குமாறு வேண்டுகோள் வைத்தார். இம்முகாமில் மாற்றுத்திறனாளித்துறைக்கு பேட்டரி வீல் சேர் மற்றும் உதவித்தொகை, மாற்றுத்திறனாளி அடையாள அட்டை, இலவச பேருந்து மற்றும் ரயில் பாஸ் வேண்டிய விண்ணப்பங்களுடன் வீடுகளுக்கு பட்டா மற்றும் பெயர் மாற்றம் செய்வதற்கும், வேலைவாய்ப்பு துறையில் அரசு மற்றும் தனியார் துறைகளில் வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டி 7 பேரும், மகளிர் உரிமைத் தொகை கேட்டு 120 பேர்களும், அரசின் வீடு கேட்டு 14 பேர்களும் விண்ணப்பம் செய்துள்ளனர். மேலும் ஒருவர் தனது வீட்டின் முன்பு உள்ள மின்சார பில்லர் பாக்ஸை சற்று தள்ளி வைப்பதற்கு மின்வாரியத்துறையிடம் மனு வழங்கியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.